250 கிராம் கரெக்டாக போட்டான். கால் கிலோ அதுவே 35 ருபீஸ். ஆனால் இவங்க ஹார்டு ஹார்டு ஈரல் சாப்பிடுவாங்களா தெரியல. சாஃப்ட் ஈரல் தான் வாங்குவேன். ஏன்னா இது வயிறெல்லாம் சரி கிடையாது இந்த சின்னதெல்லாம். டாம் அண்ட் ஜெர்ரி ரொம்ப பிஸியாக இருக்காங்களா? ஆமாம், வேற என்ன வேலை? ஜெர்ரி பண்ணது தான் அல்டிமேட். இன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல. ஓ my God, எலி எப்போ வந்த? இங்க பாரு சுஜா, எலி வந்திருக்கு. எலி மீன்ஸ் இது வந்து கடையில உள்ள பூனை நினைக்கிறேன். எப்படி பாக்குற? என்ன வேணும்? சைட் அடிக்க வந்தியா? எங்க வீட்டுல ரெண்டு பொண்ணு இருக்கு. ஓடிடுச்சு. சிக்கு புக்கு சிக்கு புக்கு சைக்கிளே. ஓ எலியா? ஆமா, அது பேர் எலி. கடையில உள்ள பூனை அவங்க வச்சிருக்காங்க. ஆக்சுவலி அதுல கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான். அதையும் வீடியோ பிடிச்சி அதெல்லாம் கொஞ்சம் வியூஸ் போயிருக்கு 10,000க்கு மேல. அப்புறம் என்னோட பாப்புலர் வீடியோ ஜெர்ரியோட வீடியோ போய் பாத்தியா நீ? 60,000 போக போகுது views. Hey hey, where are you going? Hey hey hey, where are you going? மாடிக்கு போலாம் வரீங்களா ரெண்டு பேரும்? ஆக்சுவலி அது வந்து எலி பேர் இதுக்கு வச்ச பேர் இல்லை. இன்னொரு பூனை இருந்தது, அது இறந்து போயிடுச்சு போல இருக்கு, ஏதோ ஆயிடுச்சு. ஆமா, அது பேர் இதுக்கு வச்சுட்டாங்க. அது பார்க்கறதுக்கு கருப்பா இருக்கும். ஸோ அதுக்கு பேர் எலி. கேட்டுக்கு பிடிச்ச ஃபுட்டா? தடக்கு பக்கு. அந்த ரீல்ஸ் பார்த்தேன். ஏய் என்ன பண்ற? பல்ல பத்தியா? ஐயோ, என்ன பார்த்தாலாம் தெரியலையே இவ. ஒரு ரியாக்ஷனும் இல்ல. சின்ன மனோரமா ஹார்ட். ஏய் thank you Jerry. What are you doing? என்ன பண்ற?
சின்னங்குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கூ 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 கூ. தம்பிகளே, தங்கைகளே, தேரில் என்னை ஏற்றுங்கள். உல்லாசமாய் உற்சாகமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள். 4 லைக் பட் யார் தன்ன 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 அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கேட் பிடிச்சவங்க லைக் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்கள என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு சம்டைம்ஸ் பேசினாலும் நமக்கு புரியாது. இங்கிலீஷில் போடுவாங்க நிறைய பேர். அதெல்லாம் ஒரே ஒரு இது மட்டும்தான் வரும் கமெண்ட், அப்புறமா அவங்க போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய நடக்கும். உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. உறவே உறவே இன்று என் வாசல் கடந்து விடு. லைக் போட்ட அந்த குட் ஹார்ட்ஸ் உள்ளவங்க எங்க மேடம் ஹார்ட் கொடுக்குறாங்கப்பா. வெரி வேல்யூபபிள் ஹார்ட் அது. அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, எடுத்துக்கோங்க. யாருக்கும் கிடைக்காது, பொழுது போனால் கிடைக்காது, எடுத்துக்கோங்க. உங்க மேடம் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. கண்ணம்மா கண்ணம்மா ஜெரி செம கியூட்டா. அப்படியே படுக்குது பாரு அங்கே. ஓ.